கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். ஐயா, நீங்கள் இன்று கடவுளுக்காய் கர்த்தருக்காய் காத்திருக்கிற விஷயங்களில் அல்லது ஒரு நல்ல காரியம் நடக்கும், என் வாழ்க்கையிலே மகா மேன்மையான காரியங்கள் நடக்கும், நான் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும் என்ற நம்பிக்கையோடே நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அநேகமான வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசனங்களை, வேதத்திலே உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற அற்புதமான காரியங்களை இது நடக்கும் என்ற வைராக்கியத்தில், நம்பிக்கையில் திடமனதோடு நீங்கள் காத்திருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையிலே வருகிற பல்வேறு உபத்திரவங்களும் சிக்கல்களும் எதிர்பாராத ஏமாற்றங்களும் ஒருவேளை உங்களை சோர்வடைய செய்யலாம். ஒருவேளை ஐயா, யாராவது இதை குறித்து எங்களுக்கு சொல்ல மாட்டார்களா, என்ன நடக்கும், நாளை என்ன நடக்கும், நாளை எப்படி நடக்கும், என் காரியமெல்லாம் எப்படி இருக்கும் என்று சொல்ல மாட்டார்களா, அல்லது எங்களுக்கு அறிவிக்க மாட்டார்களா என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் சத்தியத்தின்படியே உற்சாகப்படுத்துகிறேன். சத்தியத்தின்படியே வேதத்தின்படியே உங்களோடு பேசுகிறேன். நிச்சயமாய் நிச்சயமாய் முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நம்பின காரியங்களை உங்களுக்கு வாய்க்கும்படி கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். நீங்கள் மாத்திரம் உண்மையும் உத்தமமாய், ஐயா, உத்தம இருதயத்தோடு கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக இருப்பீரே ஆனால், பாருங்கள், சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு, சுத்த இருதயம் உள்ள தேவ பிள்ளைகளுக்கு இந்த கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளை, உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற காரியங்களை ஏசாயா 64ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களிலே வாசித்தோமானால், தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவனும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. பாருங்க, ஹல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர், நீங்க கர்த்தருக்காக காத்திருக்கிற உங்களுக்கு அவர் செய்ய போகிறவைகளை செய்கிறவைகளை அவரே அல்லாமல் யாரும் அறிந்ததில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, யாரும் செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கேட்டதும் இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களையும் அவர் சந்திக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி பாருங்க, மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் அவருடைய வழிகளில் அவரை நினைக்கிறவர்களையும் கர்த்தர் சந்திக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அவர் உங்களை என்னை சந்தித்தாரே ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாபெரும் மறுமலர்ச்சி, வெற்றி, மகிழ்ச்சி, மகாபெரிய ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதமும் வந்து சேரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வேதத்திலே கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிற வார்த்தைகளை, ஐயா அவர் எழுதி கொடுத்திருக்கிற நல்ல நீதியின்படி, நியமத்தின்படி, கட்டளைகளின்படி நீங்கள் நடக்கிறவர்களாக, நீதியை செய்கிறவர்களாக இருப்பீர்களே ஆனால், நீதியை நீங்கள் செய்கிறவர்களாக இருப்பீர்களே ஆனால், நிச்சயமாக உங்களை அவருடைய கிருபை, அவருடைய சத்தியம், சத்தியத்தின்படியே வந்து சந்திக்கும், உங்களை மேன்மைப்படுத்தும். இதே காரியத்தை பவுல் புதிய ஏற்பாட்டிலே அற்புதமாக சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9-10 வாசித்து பார்த்தீர்களானால், எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை எந்த கண்ணும் காணவில்லை, காதும் கேட்கவில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றினதும் இல்லை. ஓ மைட்டி காட். ஆனால் நமக்கோ, அடுத்த வசனத்தில் சொல்றாரு பாருங்க, யாருக்கும் தோன்றல, ஆனால் நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையினால், அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளினால் கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும், தேவனுடைய ஆழங்களையும் அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். ஐயா, எழுதியிருக்கிறபடி கர்த்தர் நிச்சயமாக அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார். வேதத்தில் எழுதி இருக்கிற நியமங்களின்படி நடங்கள், நீதியின்படி நடங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ கட்டளைகளை நிச்சயமாய் நிறைவேற்றுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதிலே ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் எங்கும் தோற்று போக மாட்டீர்கள். ஐயா, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு, அவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிற உங்கள் மீதும் என் மீதும், உங்களுக்காகவும் எனக்காகவும் நாம் செய்து வருகிற ஊழியங்கள், கையின் பிரயாசங்களிலே அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவதற்காக அவருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எதற்காக? ஃபார்வர்ட், எதற்காக உலாவிக் கொண்டிருக்கிறது? தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு, ஐயா அவருக்கு உத்தம இருதயத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு, எழுதியிருக்கிறபடி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, ஐயா அவர் தம்முடைய வல்லமையை, அதிசயங்களை, அற்புதங்களை விளங்க பண்ணும் பொருட்டு உங்க வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மகா பெரிய காரியங்களை தேவனே நின்று செய்வதற்காக சர்வ வல்லமை உள்ள கடவுளே உங்கள் காரியங்களை, ஐயா இதையெல்லாம் செய்து முடிக்கும் பொழுது நீங்கள் சொல்வீர்கள், என் பிள்ளையுடைய திருமணம், என் வீட்டை கட்டி முடிக்கிற காரியம், இதுவெல்லாம் கர்த்தரால் வந்தது, கர்த்தரே அதை செய்து முடித்தார்.
நாங்க வீட்டை கட்டுவோம்னு நினைச்சு கூட பார்க்கல, இப்படியெல்லாம் நடக்கும் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. கர்த்தர் வீட்டை கட்டினார். எங்க பிள்ளைகளை இந்த ஆபத்தில் இருந்து, இந்த உபத்திரவத்தில் இருந்து, இந்த மகா பெரிய சிக்கல்களில், வியாதிகளில், நோய்களில், போராட்டங்களில் இருந்து தப்பிப்போம் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. இதோடு எங்கள் குடும்பமும் நாங்களும் அழிந்து தரைமட்டமாகி விடுவோம் என்று ஊராரெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தரோ எங்கள் வீட்டை, எங்கள் நகரத்தை அவர் காத்தபடியினாலே, ஐயா அவரே எங்களுக்கு காவலாளியாய், எங்களை பாதுகாக்கிறவராய் எங்களோட இருந்ததினாலே நாங்கள் தப்பித்தோம், பிழைத்தோம் என்று சொல்லி நீங்கள் பெரிய சாட்சியாய் இருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடன்கள் எங்களை கொன்று விடுமோ ஐயா, இந்த கடன் பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்தையே அழித்து விடுமோ, அல்லது இந்த வியாதியோடு என் கணவனுக்கு என் தந்தைக்கு வந்த இந்த வியாதி, என் மனைவிக்கு என் பிள்ளைகளுக்கு வந்த வியாதியினால் இதன் நிமித்தம் எங்கள் குடும்பமே தரைமட்டமாகிவிடும் என்று நினைத்தார்களே. ஆனால் எழுதியிருக்கிறபடி தேவன் ஐயா அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு செய்த மகிமையான காரியங்கள், வேதத்திலே எழுதப்பட்ட அருமையான அற்புதமான காரியங்களை கர்த்தர் எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே செய்தார், எங்கள் வாழ்க்கையிலே செய்தார். ஐயா தோற்று நஷ்டப்பட்டு கடன்பட்டு ஓ லார்ட் இருப்பதை விட சாவதே மேல் என்று எத்தனையோ நாள் துடித்துக் கொண்டிருந்த எங்களுக்கு கர்த்தர் செய்த ஆச்சரியமான காரியங்கள் இப்படியாய் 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 நடந்தது என்று நீங்கள் விவரித்து சொல்லுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதீர்கள். உங்கள் மத்தியிலே கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய், உங்களுக்காய், உங்கள் பிள்ளைகளுக்காய், அதான் உங்க பைனான்ஸ் ப்ராப்ளம், உங்க நஷ்டங்கள், உங்கள் கடன்களிலே ஒரு அற்புதங்களை செய்து உங்களை மீட்பதற்காய், இன்னும் எத்தனையோ குடும்ப பிரச்சனைகளில் இருந்து என் சகோதரிகள் அகப்பட்டிருக்கிற ஐயா குடும்ப மேரிட்டல் லைஃப்ல, தாம்பத்திய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து, உபத்திரவங்களில், போராட்டங்களில் இருந்து ஒரு விடுதலை வரும், விடுதலை வரும், மாற்றம் வரும். கர்த்தரோ உங்களுக்காக உங்கள் மீது நினைவாயிருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிற தெய்வம். ஐயா அவர் உங்களை, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை அவர் உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறவர். உங்கள் மதில்கள் எல்லாம், உங்கள் காரியங்கள் எல்லாம் என் கண்முன்னே இருக்கிறது என்று சொன்னவர் உங்களை விட்டு பிரிய மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார், ஒருபோதும் உங்களை மறந்து போக மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகா பெரிய காரியங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்தி, ஐயா தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவர்களை நீரே அல்லாமல் ஒருவரும் அறிந்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை, கண்களால் கண்டதும் இல்லை என்று சொல்லப்பட்டபடியே தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளின் மீது நினைவாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளிலே உம்மை நினைக்கிறவர்களையும் நீர் சந்திக்கிறீர் என்று எழுதப்பட்டபடியே என் அன்பு சகோதர சகோதரிகளை, இவர்களுடைய பிள்ளைகளை என் தெய்வமே நீர் சந்திக்கும்படியாய், அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையிலும் வேலையில்லாமல் காத்திருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா. வெளிநாடு செல்வதற்கு விசாவில்லாமல் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஈவன் வெளிநாடுகளுக்கு சென்று நல்ல வேலைகள் இல்லாமல் காத்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் எங்கோ தவித்துக் கொண்டிருக்கிறார்களே. என் இரக்கம் உள்ள தெய்வமே ஐயா, உமக்கு காத்திருக்கிற, உம்முடைய வழிகளில் பிரியமாயிருக்கிற, உத்தமமான வழியில் நடக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய நீதியின் வலதுகரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் நல்ல தெய்வமே ஐயா, நாட்டின் சட்டங்களை திருத்துகிறவர், ஓ லார்ட், உம்முடைய பிள்ளைகளுக்காக நாட்டின் சட்டங்களை நியமங்களை மாற்றுகிறவர், இந்த பிள்ளைகளுக்காக நீர் இறங்கும்படியாய், விரைவாய் அதிவிரைவாய் நல்ல வேலைகள் கிடைக்கும்படியாய் ஐயா ஸ்தோத்திரம். அதிவிரைவாய் இவர்களுக்கு நல்ல விசாக்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விசாக்கள், வெளிநாட்டு விசாக்கள் வந்து சேரும்படியாய், ஆமென். இவர்கள் தோற்று போகாதபடி ஐயா, கடனுக்கு மேல் கடன் பெற்று அழிந்து போகாதபடி, O mighty name of Jesus, எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தடைகளை நீக்கி போடுகிறவராய், இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் விரோதமாய் இருக்கிற தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிறவராய் எங்கள் சர்வ வல்லமை உள்ள தேவன் இவர்களுக்கு முன்னே கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் அன்பின் பரலோக பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. வீடுகளில் திருமணமாகாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும் ஐயா, நல்ல வேலைகளை அமரவும், நல்ல ஊழியங்களிலே நிலைத்திருக்கவும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளர்ந்து பெருகவும், ஓ லார்ட், ஆமென், நன்றி செலுத்துகிறோம். திருமண காரியங்கள் விரைவாய் கைகூடி வரும்படியாய், பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி ஐயா, பிள்ளைகள் தளர்ந்து போகாதபடி, எந்த விதத்திலும் பிசாசு இவர்களை வஞ்சித்து விடாதபடி, இரக்கமுள்ள எங்கள் தெய்வமே, விரைவாய் நல்ல திருமணங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே நீர் அப்படியாய் செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. குழந்தை பாக்கியம் இல்லாது தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஐயா, நீங்க சொன்னது போல நான் பிரசவிக்க செய்கிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொன்னீங்களே ராஜா, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பிரசவங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, மலட்டு தன்மைகள் எல்லாம் மாறி குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் in the mighty name of Jesus.
குழந்தைகள் கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, உம்முடைய சுதந்திரம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் வரும்படியாய், வரும்படியாய், தாமதமின்றி வரும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. என் அன்பு சகோதர சகோதரிகள் எங்கே எங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்த வாதை நோய் துன்பங்களிலே ஐயா, பில்லிசூனிய மாந்திரீக கட்டுகளிலே எங்கே அகப்பட்டு தவிக்கிறார்களோ, எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே. அதிகாலை வேளையிலும் இரவு வேளைகளிலும் இந்த ஜெப வேளைகளிலே தரித்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தேவனாகிய கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எழுதியிருக்கிறபடி ஐயா, உம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தாவே நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை இவர்கள் கண்டுகொள்ளும்படியாய், இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் என் தெய்வமே உம்முடைய கிருபை பரிசுத்த ஆவியினாலே, பரிசுத்த ஆவியின் அனுக்கிரகத்தினாலே விரைவாய் முடியும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தேவனே, உமக்கு காத்திருக்கிற இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் நீங்க வைத்திருக்கிற மகிமையான காரியங்களை விரைவாய் வெளிப்படுத்தும்படியாய் ஐயா, நல்ல செய்திகள் விரைவாய் வரும்படியாய், இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் தடைகளை உடைத்து போடுகிறோம் என் இயேசுவின் நாமத்தினாலே. மகிமையான காரியங்கள் வந்து சேரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளும் கட்டுகளும் உபத்திரவங்களும் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கே எங்கே இவர்கள் பிள்ளைகள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே எங்கே இவர்கள் உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டு சிறைப்பட்டிருக்கிறார்களோ, எல்லா சிறையிருப்பின் கயிறுகளும் அவிழட்டும், சிறையிருப்பின் சங்கிலிகளும் முறியட்டும், சிறையிருப்பின் கதவுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா நன்றி தகப்பனே. அந்த பேதுருவை சிறைச்சாலையிலே வைத்திருந்த பொழுது ஒரு தூதன் புறப்பட்டு வந்தது போலவும் ஐயா, அந்த தூதன் புறப்பட்டு வந்த மாத்திரத்திலே ஓ பேதுருவின் கையில் இருந்த சங்கிலிகள் எல்லாம் தானாய் கலந்து விழுந்தது போலவும், இயேசுவின் நாமத்தினாலே கடந்து சென்ற கதவுகள் எல்லாம் எப்படி திறந்ததோ, ஓ நகரத்திற்கு வரும் வழியிலே இருந்த மகா பெரிய இருப்பு கதவு திறந்தது போல என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுக்காக, அவர்களுக்காக, இவர்களுடைய கையின் பிரயாசங்களுடைய தொழில்களுக்காக இரு அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த சிறியவருக்கு ஐயா கர்த்தர் நியமித்த பரிசுத்த தூதன் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் அழைத்து சென்று வழி நடத்தும்படியாய், ஓ கட்டப்பட்ட கயிறுகளும் சங்கிலிகளும் விலங்குகளும் தானாய் அவிழ்ந்து விடும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இவர்கள் கடந்து போகிற வெற்றி பாதையிலே ஐயா, உபத்திரவத்தின் பாதையிலே, கஷ்டங்களின் மத்தியிலே எதிராய் இருக்கிற கதவுகள் எப்படி பேதுருவின் சிறைச்சாலையிலே தூதனோடு பேதுரு கடந்து சென்ற பொழுது கதவுகள் எல்லாம் தானாய் திறந்ததோ, எப்படி இவர்களை அடைக்கவும் கெடுக்கவும் அன்போ நஷ்டமாக்கவும் இவர்களை அழிக்கவும் இருந்த காவலர்கள் கண்கள் எல்லாம் மறைக்கப்பட்டதோ, நகரத்தில் வந்த அந்த பெரிய கதவு, இருப்பு கதவு தானாய் திறந்ததோ, அதுபோல என் தேவ பிள்ளைகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய் இருக்கிற கதவுகள் திறக்கட்டும், சங்கிலிகள் முறியட்டும். கர்த்தர் நீர் வைத்து வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களை தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்கிறவைகள் இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒரு விடுதலையின் ஆவி இறங்கி வரும்படியாய், ஆமென், அந்த காரியங்கள் விரைவாய் நடக்கும்படியாய் என் அன்பின் பரலோக பிதாவே, என் அன்பு சகோதர சகோதரிகளை உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் உங்க சமூகத்திலே வருகிறோம். கர்த்தர் தாமே எழுந்தருளுவீராக. ஐயா, இவர்களுக்கும் எங்களுக்கும் விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, திறக்காத கதவுகள் திறப்பதாக, கட்டப்பட்ட கயிறுகள் கட்டவிழட்டும், சங்கிலிகள் முறியட்டும். எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாய் அவர் உங்களுக்காக, அவருக்கு காத்திருக்கிற உங்களுக்காக வைத்து வைத்திருக்கிற மகா பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எதிராய் இருக்கிற கதவுகளும் கேட்டுகளும் சங்கிலிகளும் இருப்பு கதவுகளும் தானாய் திறக்கும், தானாய் எல்லாம் நொறுங்கி போகும். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். ஆக திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக தவறாது ஜெபியுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நிச்சயமாய் தொடர்ந்து நடக்க போகிற ஒவ்வொரு கூட்டங்களுக்காகவும், சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும், கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடக்க போகிற எல்லா திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காகவும் சுவிசேஷ கூட்டங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவங்கள் அன்பு சகோதரனாகிய அடியனுக்காகவும் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இந்த ஃபைலை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.